வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஓப்பனா சொல்லணும்னா இது ஒரு தரமான நோட்ஸுங்க. தமிழ்நாட்டிலேயே யாருமே இந்த அளவுக்கு ஒர்த்தா நோட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரீயா நம்ம தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். என்னப்பா பில்டப் ஓவரா இருக்கே, அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இன்னைக்கான நோட்ஸ்ல தமிழ்நாட்டுக்கு ரிலேட்டடா டாப் ஃபைவ் லெசன் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் ஒன்லைனர்ஸா ஏழுநூத்தி முப்பத்தி ஏழு ஒன்லைனர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம், கொஷின் வித் ஆன்சரா. சரி, இந்த எழுநூத்தி முப்பத்தி ஏழு ஒன்லைனர் படிக்கிறது மூலமா குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டுறேன், பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு ஒரு லெசனுங்க. இந்த லெசன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் கொஷின் ப்ரூஃபும் புக் ப்ரூஃபும் சேர்த்தே கொடுத்துருக்கேன், தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ரெண்டு கேள்வி. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் இந்த ஒரு லெசன்ல ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. அது எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ரிலேட்டடாக யூனிட் நம்ம சிலபஸில் யூனிட் ஃபைவும் யூனிட் சிக்ஸும் வச்சுருக்காங்க ஜிஎஸ்ல. கரெக்டாக ஒரு தெளிவாக சொல்லணும்னா யூனிட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கூட எக்கனாமிக்ஸ் இருக்குது. ஒரு எக்ஸ் எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஷின் கேட்டுறாங்கன்னு வச்சுங்க, ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். மீதி யூனிட் ஃபைவ்ல பத்து கொஷின், யூனிட் சிக்ஸில் இருபது கேள்வி, முப்பது கேள்வி தமிழ்நாட்டுக்கு ரிலேட்டடாக தான் கேட்க போகிறாங்க. கரெக்டா? கரெக்ட். அப்போது அதில் தமிழ்நாட்டு ரிலேட்டடாக டாப் ஃபைவ் லெசன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் கன்ஃபார்மாக இந்த ஒரு யூனிட்ல மட்டுமே ரெண்டு கொஷின் கேட்பாங்க. நான் ஒன் பை ஒன்னாக தெளிவாக சொல்ல சொல்ல உங்களுக்குமே ஆச்சரியமாகவும் இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டும் வந்துடும். ஜஸ்ட் ஒரு நாற்பது பக்கத்துக்கு தான் இந்த PDF ரெடி பண்ணியிருக்கோம். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம வந்து பொது தமிழ்லையும் பொது அறிவிலையும் பத்தாயிரம் கேள்விகள் புது புக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு ரிலேட்டடாக டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட்லாம் எழுதணும்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட்டு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம டெய்லி நோட்ஸ் மாதிரி கொடுத்துட்டு வரோம். அதில் நாலாவது நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் படிக்கிறதுக்கான நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நோட்ஸ்னா அதில் தமிழ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், ஜிஎஸ் இருக்கும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கோம். முதல்ல ஜிஎஸ்ல வந்து ஒரு அஞ்சு லெசன் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எழுநூற்றி முப்பத்தி ஏழு கொஷின் இது மட்டும்தான் இந்த பிடிஎஃப்ல இருக்குது. இதை நீங்கள் அப்படியே படிக்கும்போது நாளை அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் மேக்ஸும் சேர்த்து இந்த மூணு நாள்லேயே படிக்கிறதுக்கு தமிழ் மேக்ஸ் தனி PDF, ஓகேவா? ஸோ ரெண்டு பிடிஎஃபாக பிரித்து கொடுக்கலாம் அப்படின்ற பிளானிங்கில் வந்திருக்கும். மொத்தமாக கொடுத்துட்டா அதிக பேஜ் இருக்குது, படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, ஒன்லைனராக கொடுங்கன்னு நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை கன்சிடர் பண்ணி தான் ரெண்டாக பிரிச்சிருக்கோம். புரியுதுங்களா? அப்போது இந்த பிடிஎஃப்ல ஜென்ரல் ஸ்டடீஸுக்கான நோட்ஸ் தான் இருக்குது. அப்படி என்ன நோட்ஸ் இது அப்படின்னு கேட்டால், பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்தில் ஒரு அஞ்சு லெசன் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு லெசன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். என்ன, பத்தாம் வகுப்பு சமூக புத்தகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு பதினெட்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. வரக்கூடிய எக்ஸாமில் பதினஞ்சுலேருந்து இருபது கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதை பதினாறு லெசன் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டா ஞாபகம் இருக்கா? எஸ். அந்த பதினாறு லெசன்ல தான் ஒரு அஞ்சு லெசன் தமிழ்நாடுக்கு ரிலேட்டடாக எடுத்துட்டு வந்திருக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசன்ல நூற்றி முப்பது ஒன்லைனர் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவில் நூற்றி அறுபத்தி அஞ்சு ஒன்லைனரும், தமிழ்நாட்டின் மானிட புவியியல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு இரநூறு ஒன்லைனரும், ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி, அநியாயத்துக்கு இது இம்பார்ட்டன்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்து பாருங்க, நாலு கொஷின் இந்த ஒரு லெசன்லயே கேட்டிருக்காங்க. ஒரு நூத்தி பன்னெண்டு ஒன்லைனரும், ஃபைனலாக தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படின்ற லெசன்ல நூற்றி முப்பது ஒன்லைனரும் எடுத்திருக்கோம். ஸோ அஞ்சு லெசன்ல எழுநூற்றி முப்பத்தி ஏழு ஒன்லைனர்ஸ் ரெடியாக இருக்குது. சூப்பர் இல்லை? அதில் ஃபஸ்ட்டாக அப்படியே நான் ஓவர் வியூ தான் சொல்ல போகிறேன், உள்ளெல்லாம் சொல்லலை. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா இப்போ தமிழ் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் ரெண் டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வி முதல்லயே கொடுத்துட்டேன். ஏன்னா இதை நீங்கள் பார்த்துட்டு ஓகே இந்த லெசன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க இல்லையா, அதுக்காக தான். ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், இதை இந்த இந்த ஒரு கொஷின் மட்டும் சாம்பிளுக்கு. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் நூற்றி பதினஞ்சாவது கொஷின் எடுத்து பாருங்க. கீழ்காணும் கீழ்கண்டவற்றில் தந்தை பெரியார் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் கால முறைப்படி வரிசைப்படுத்துக. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின், ஓகேவா? அதில் ஒன்று வந்து பகுத்தறிவு, ரெண்டு விடுதலை, மூணு வந்து குடியரசு, நாலு புரட்சி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசன் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அதில் இங்க பாருங்களேன் தெளிவா குடியரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, அப்புறம் புரட்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பகுத்தறிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, விடுதலையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கால வரிசைப்படி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இது ஒரு டைரக்ட் கொஷின். ஓகேவா? இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான புக் ப்ரூஃபும் கொடுத்துட்டேன். அப்போ இதில் ரெண்டு கொஷின் வரும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்துடும். வந்துட்டோம்னே இங்கே பாருங்க, கொஷின் வித் ஆன்சராக ஆன்சர் நான் போல்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு ஷார்ட் பண்ணி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு ஷார்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம், டேட்டாவை குறைக்கல. சரிங்களா? புத்தகத்தில் இருக்கிற எல்லா பாயிண்ட்டும் இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துருங்க. படித்து பார்த்துட்டு நீங்களே ஃபீட்பேக் சொல்லுவீங்களா இருக்குன்னு. சரிங்களா? நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நம்ம ஒன்லைனருக்கு போகிறதா இல்லை நோட்ஸாக கொடுக்கத்தான்றத முடிவு பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக இதை படிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவுகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை பாருங்கள், இதில் வந்து நடுவில் ஒரு கேள்வி அங்கே வைக்க முடியலன்னு இங்கே வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கேள்வியாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மாவட்டங்கள் அவை கொண்ட காடுகள் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக. தருமபுரி, ஈரோடு, வேலூர், கோயம்புத்தூர்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலாவது பேஜ் நம்பரில் வந்து ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேள்வி பார்த்தோம்னா இந்த லெசனில் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதில் டேட்டா பேஸ் பண்ணி கேட்க தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அழகாக நோட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ அடுத்த டாபிக். நான் கொஞ்சம் வேகமாக நவுத்துறதால வீடியோ வந்து பிளர் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லாதீங்க, ஏன்னா நான் கொஞ்சம் ஸ்பீடாக நவுத்திட்டு வரேன் பேஜ். ஓகேவா? அதுக்கு அடுத்த லெசன் என்ன அப்படின்னு கேட்டால் தமிழ்நாட்டின் மானிட புவியியல் அப்படின்ற லெசன்ங்க. இதில் ஒரு இரநூறு ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கோம், ஏன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னு கேட்டால் கூற்று காரணமாக. கூற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொருளாதாரம் பொதுவாக மந்த நிலையில் இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வோர் நுகர்வோர் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகளவில் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இரநூத்தி நாற்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு மானிட புவியியல்னு இருக்கும். அதில் சிமெண்ட்டு தொழிலகம் அப்படின்ற சப்டைட்டிலில் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டு. ரெண்டாவது ரோம லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, பட் புக்கில் ரெண்டாவது இடம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போது க கூற்று ஏ கரெக்டு, காரணம் தவறு. சரிங்களா? சூப்பர். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ அதனால தான் இதோட கொஷினோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இரநூறு லைன்ஸு டேட்டா பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. சரிங்களா? அழகாக படிச்சிருங்க. ஈஸி, ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். நீங்கள் நான் நோட்ஸ் நவுத்திட்டு வரும்போதே தெரியும், ஒரு பக்கத்துலேயே ஒரு இருபது ஒன்லைனர்ஸ் வைக்கிற மாதிரி தான் நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு வந்துடுறேன். மறுபடியும் சொல்லிட்டேன், வீடியோ பிளர் ஆகிற மாதிரி இருக்குன்னா அதை நான் வேகமாக நவுத்துறதால. அதுக்கடுத்தது ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் இதில் கேட்கல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு புக்கில் அங்கங்கே பீராஞ்சி கேட்டு வச்சுருக்காங்க, ரெண்டு, நெக்ஸ்ட்டு இது மூணு, அதுக்கப்புறம் நாலு. ஓகேவா? நாலு கேள்வி ஒரே லெசனில் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஏன்னா இது வந்து இதுக்கு பழைய சிலபஸில் யூனிட் எயிட்டில் இருந்துச்சு, இப்போ புது சிலபஸில் யூனிட் சிக்ஸில் இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொஷின்ஸ் எடுத்துருக்கோம், ஒன்லைனர்ஸ். ஓகேவா? அதோட பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்துடும். ஃபைனலாக தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், இதான் அஞ்சாவது லெசன். இந்த அஞ்சாவது லெசனில் இது வரைக்கும் இந்த ரெண்டு எக்ஸாம்லேயும் கொஷின் கேட்கல. அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அது தவறு. ஏன்னா மீதி போன லெசன்லேயே நாலு, ஒரு லெசனில் நாலு கொஷின் கேட்டவங்க இந்த முறை அதை விட்டுட்டு தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ரெண்டு கேள்வி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டா? ஸோ ரெண்டு எக்ஸாமில் கேட்கலன்றதுக்காக இந்த எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட முடியாது. ஸோ அதனால் இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான், படித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. புக் பேக்கில் இருந்து அப்புறம் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா தமிழ் இல்லை, சரி ஓகே, இதில் கலர் பாக்ஸில் இருந்து எல்லாத்தையுமே இதில் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். எனக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு முறை ஒரு லெசனை படிங்க. படித்து முடிச்சுட்டு புக்கு எடுத்து பாருங்கள். இல்லை ஆல்ரெடி நீங்கள் புக்கு படிச்சிருந்தா தெரியும். புக்கு படிக்காதவங்க புக்கில் இருக்கிற லெசன் ஒரு முறை படிங்க, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாருங்க என்ன டேட்டா குறைச்சிருக்கோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக படிக்கணும். நாங்கள் சொல்கிறோன்றதுக்காகலாம் இல்லை, நீங்கள் லெசனை ஒப்பிட்டு பார்த்துட்டு ஓகேப்பா இதுவே படிச்சிடலாம் போல இருக்கு, ஈஸியாக தான் இருக்குது அப்படின்ற தாட் வந்தால் தான் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? சூப்பர். இன்னும் நான் தமிழும் மேக்ஸும் கொடுக்கணும், கூடிய சீக்கிரம் அதையும் கொடுத்துட்றேன் இந்த த்ரீ டேஸுக்கு. சரிங்களா? சூப்பருங்க. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்து எஃப் அப்படின்னு இருக்கும், PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்குங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமரோட பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒன்லைனர் கேட்கவே தான் நாங்கள் இதை செட்டப் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு நீங்கள் சொல்கிற கமாண்டை பொறுத்து தான் இதை தொடரத்தா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? Bye brother and sister.